வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையின் ஆழமான பாடங்களை நம் பாரம்பரிய ஞானத்தின் வழியாக பகிர்ந்து கொள்ளும் இந்த சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் பேசப்போவது ஒரு கடினமான ஆனால் மிகவும் அவசியமான தலைப்பு. இது குடும்ப உறவுகளின் உண்மையான சோதனையை பற்றியது. இன்ப காலத்தின் நண்பர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் துன்ப காலத்தில் துணையாக நிற்பவர்கள் மிக சிலரே. இன்று அப்படி ஒரு துன்ப காலத்தில் மனிதனின் மிகவும் கீழ்த்தரமான பண்பை வெளிப்படுத்தும் ஒரு சொல்லைப் பற்றி அறிவோம். அந்த சொல்தான் காமாந்தகாரி என்பது. காமாந்தகாரி என்பது யார்? இது ஒரு பெண்ணின் பெயரா? இல்லை, இது ஒரு ஆணின் பண்பை விவரிக்கும் சொல். ஒரு குறிப்பிட்ட வகையானின் பண்பு. இந்த பண்பு எப்படி இருக்கும்? ஒரு கணவன் தன் மனைவி செல்வம் மிக்கவளாக, அழகாக, ஆரோக்கியமாக இருக்கும்போது மட்டுமே அவளுடன் இணைந்து வாழ்கிறான். அவளுக்கு நகைகள் வாங்கித் தருவது, பட்டுப் புடவைகள் கொண்டு வருவது, பொழுதுபோக்கு இடங்களுக்கு அழைத்துச் செல்வது, அவள் சொல்லும் சிறு விஷயங்களைக் கேட்டு மகிழ்வது, இவை அனைத்தும் அவன் செய்கிறான். ஆனால் வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. அந்த மனைவி திடீரென்று செல்வம் இழந்து, கடும் நோய்வாய்ப்பட்டு, உடல் மெலிந்து, முன்பின் அழகு குன்றி எந்த பணியும் செய்ய முடியாத நிலைக்கு ஆளானால் என்ன நடக்கும்? அதுதான் இந்த காமாந்தகாரி என்ற ஆணின் உண்மையான முகம் வெளிப்படும் தருணம். அவன், இவளைத்தானா நாம் என் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்தோமா? இவளை கட்டிக்கொண்டுதான் இவ்வளவு தொல்லைப்பட வேண்டுமா என்று எண்ண ஆரம்பித்து விடுகிறான். அவன் செய்ய வேண்டிய கடமையை மறந்து விடுகிறான். மனைவியின் துன்பத்தில் கவலைப்படுவதை விட்டுவிட்டு அவளை கவனிக்காமல் அவமதிப்புடன் நடத்த ஆரம்பிக்கிறான். அடுக்கமும் மரியாதையும் இல்லாமல் ஆபாசமான வார்த்தைகளை உதிர்க்கு சண்டையிடுகிறான். அண்டை வீட்டாரிடையே கிளப்பிய விஷயங்களை மிகைப்படுத்தி கோள் சொல்கிறான். சண்டை வளர்க்கிறான். இத்தகைய அற்பமான மனப்பான்மை உள்ளவனைத்தான் காமாந்தகாரி என்று அழைக்கிறார்கள். அவன் காமம், அதாவது இன்ப வேட்கை மட்டும் நிறைந்த காலத்தின் தோழல். அந்தகாரம், காரிருள் போன்ற துன்ப காலத்தில் தோன்றும் பயங்கரமானவன். அன்பான மகளே, உன் கணவன் உன் கழுத்தில் கட்டிய தாலியின் புனிதத்தையும், மனைவி என்ற பெயரின் பொறுப்பையும், காதலி என்ற உறவின் ஆழத்தையும் எண்ணிப்பார். ஒரு மனைவிக்குரிய, ஒரு குடும்பத் தலைவிக்குரிய உன்னத குணங்களை உனது வாழ்க்கையில் கடைப்பிடி. உறுதியாக இரு. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ஒன்று உள்ளது. இந்த விமர்சனம் ஒரு தரப்பானது அல்ல என்பதே. பெண்கள் சமூகம் பெரும்பாலும் பெண்களுக்கான சிறந்த குணங்கள் இல்லாமல் பின்போக்கு நிலையில் இருப்பதாக சொன்னால், அதேபோல பெரும்பாலான ஆண்களின் நிலையும் பின்போக்குதான். ஆம், இந்த குறை மனைவியிடம் மட்டுமில்லை, கணவனிடமும் இருக்கலாம். ஆனால் இந்த குறிப்பிட்ட பெயர் துன்ப காலத்தில் தன் மனைவியை கைவிடும் கயவனை குறிக்கிறது.
இன்னொரு முக்கிய கருத்தும் இங்கே உள்ளது. நாம் பெரும்பாலும் ஒரு ஆண் என்றால் யார், எப்படிப்பட்டவன் ஒரு உண்மையான கணவனாக முடியும் என்பதைப் பற்றிய உண்மையான புரிதல் இல்லாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெண்ணுடன் இன்பம் அனுபவிப்பதற்கான ஒரு ஆண் உருவத்தையே கணவன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு உண்மையான வீரன், ஒரு உண்மையான கணவன் என்பது வெறும் ஆண் உருவம் மட்டுமல்ல. அது ஒரு முழுமையான பண்பு, ஒரு பெரிய பொறுப்பு, ஒரு நிறைவான மனிதத்துவம். இதுதான் இன்றைய மிகப்பெரிய பாடம். சரி நண்பர்களே, காமாந்தகாரி என்பது நம்மை நாமே பார்க்கச் சொல்லும் ஒரு ஆடி. நம் வாழ்க்கை துணை நலிந்த காலத்தில் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? குடும்பம் என்பது இன்பத்தில் மகிழ்வது மட்டுமல்ல, துன்பத்தில் ஒன்றாக நிற்பது. ஒருவரின் மதிப்பு அவரது செல்வம், ஆரோக்கியம் அல்லது அழகின் அடிப்படையில் அல்ல. மாறாக நேர்மையான கடமை, பரஸ்பர மரியாதை மற்றும் தியாகத்தின் அடிப்படையில்தான் அளவிடப்பட வேண்டும். புருஷன் என்பது வெறும் ஆணுருவம் அல்ல என்பதை நாம் எப்போதும் நினைவில் வைக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் சிந்தனைகளை கருத்து பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோன்ற ஆழமான வாழ்க்கை படங்களை தினமும் பகிர்ந்து கொள்ள இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.